ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, விநாயகர் சதுர்த்திக்கு வந்து நம்ம எல்லார் வீட்லேயுமே வந்து விநாயகர் வச்சு வந்து வழிபாடு பண்ணியிருப்போம். அந்த விநாயகரை வந்து எப்படி கரைய விடுறது அப்படின்றத வந்து பார்க்கலாம். என்னோடய வீட்டில் வந்து வருஷம் வருஷம் நான் இந்த மாதிரி தான் வந்து விநாயகரை வந்து கரைப்பேன். ஒரு சிலர் வந்து கரைய விடுவாங்க, ஒரு சிலர் வந்து அதை சாமி ரூம்லேயே வச்சு பூஜை பண்ணி வழிபாடு பண்ணுவாங்க. நாங்கள் வந்து என்னோடய பையன் செய்கிற விநாயகர் அப்படின்றனால வந்து நாங்கள் இதை வந்து தண்ணியில் வந்து கரைய விட்டுருவோம். இதை வச்சு வழிபாடு பண்ண முடியாது அப்படின்றனால நாங்கள் நல்லபடியாக வந்து விநாயகரை வந்து வழி அனுப்பிடுவோம். நான் வந்து என்னோடய வீட்டில் வந்து எப்படி விநாயகரை வந்து கரைய விடுறேன் அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு வந்து வீடியோவாக கொடுக்குறேன். நீங்களும் உங்களோட வீட்டில் விநாயகரை கரைய விடணும் அப்படின்னா இதே மாதிரி வந்து செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லை நீங்கள் இப்படி தான் செய்யணும் அப்படின்னு நீங்கள் உங்கள் வீட்டில் எந்த முறையில் கரைய விடுவீங்களோ அந்த மாதிரி செய்கிறதுனால செஞ்சுக்கோங்க. என்னோடய பையங்க பார்த்தீங்கன்னா அந்த விநாயகரை கீழே எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. சூடம் பத்தி இதெல்லாம் காமிச்சு கரைய விடுறதுக்காக கொண்டு வர்றாங்க. இதை கரைய விடும்போது பார்த்திங்கன்னா அதுக்கு விநாயகர் பாட்டெல்லாம் வச்சு ரொம்ப பிரம்மாண்டமாக வந்து இந்த விநாயகரை வந்து கரைய விட்டாங்க என்னோடய பசங்க ரெண்டு பேருமே. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அகலமான பாத்திரத்தில் வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு ரூபா காயினும் உள்ளே வந்து போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் மலர் இருந்தது அப்படின்னா கொஞ்சம் பூவும் போட்டு இந்த விநாயகரை வந்து அந்த சட்டியில் வந்து உள் ஃபுல்லாக மூழ்கிற மாதிரி நீங்கள் வந்து உள்ளே அப்படியே இறக்கிடுங்க. விநாயகரை வந்து நல்லா உள்ளே மூழ்கிற மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்கள் வீட்டில் பூத்தொட்டி இருந்தது அப்படின்னா அந்த விநாயகர் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் அந்த பூத்தொட்டியில் ஊற்றி விட்டுருங்க. இல்லை இந்த மாதிரி உங்களுக்கு மண் தரையில் பூச்செடி எதுவும் வச்சுருந்தீங்க அப்படின்னா கால் மிதி படாத இடத்துல வந்து இந்த விநாயகரை வந்து நம்ம கரைச்சி அதில் வந்து ஊற்றி விட்டுறலாம். இப்போ நாங்கள் பார்த்தோம், நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா வாழைக்கு அடியில் வந்து இதை வந்து கரைச்சி அதை வந்து ஊற்றி விட்டுருவோம். அதை வந்து அரையும் குறையுமா கரைச்சி ஊற்றாதீங்க. அது நல்லா கரையிற அளவுக்கு கரைச்சி இந்த மாதிரி பூச்செடியில் வந்து ஊற்றி விட்டுருங்க. நாங்கள் அந்த மாதிரி தான் செஞ்சோம். அதுக்குள்ளே இருக்க ஒரு ரூபா காயினை எடுத்து பூஜை ரூம்லேயும் இல்லை பணப்பெட்டிலேயோ வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நாங்கள் இந்த மாதிரி தான் வந்து விநாயகரை வந்து கரைய விடுவோம். நீங்கள் எப்படி கரைய விடுவீங்க அப்படின்றத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்மளோட சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay friends, bye.